அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. அதாவது குரோதி வருடம் பிறக்க போகிறது. இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, அவர்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சிம்ம ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, எப்படி அனைத்து விஷயத்திலையுமே சிம்ம ராசியினருக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டான குரோதி வருடமானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேச்சின் மூலமாக காரியங்களை சாதிக்கக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காம நேரடியாக செய்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். அதற்கேற்ற பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிர்வாக திறமை படைச்சிடும். எதிர்ப்புகள் குறையும், காரியத்தடையும் அகலும். எந்திரங்கள் மற்றும் தீ ஆகியவற்றை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக பேசத்தான் செய்வாங்க. அதே போல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவது அவசியமாகிறது. அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையையும் அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காம நேரடியாக கவனிப்பது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காரிய சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய செயல் திறமை அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட சற்று கால தாமதம் ஆகலாம்.
அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும், திறமை வெளிப்படும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையில இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். இந்த காலம் வழக்கு சம்பந்தமான முன்னேற்றம் காண இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தடை தாமதங்கள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எதிலையுமே கூடுதல் கவனம் தேவைங்க. அதே போல மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சொத்துக்களை அடையிறதுல தடைகள் ஏற்படலாம். உயர் நிலையில உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலைகளும் உருவாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே போல் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல சிறிது காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். இந்த தமிழ் புத்தாண்டானது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதக பலன்களை கொடுத்தாலும் மறுபுறம் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே சாதகமற்ற நிலையும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு ஆலோசனை செய்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அலட்சியம் போக்கோட நீங்கள் எந்த விஷயத்தில் இறங்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். அதனால் அலட்சியம் எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கக்கூடாது. உங்கள் பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும் அல்லது வெளிவட்டார விஷயங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் அலட்சியத்தோடு கவனக்குறைவோடு செய்யாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையையும் அது பாதிக்கும். அதே மாதிரி வீண் செலவுகள் குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் இருந்த கவலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு படிப்படியாக நீங்க பெறுவீங்க. வரவேண்டிய பணம் சரியான நேரத்திற்கு வருவதற்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே மாதிரி சாமர்த்தியமான உங்களின் பேச்சினால் காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அலைச்சல்கள் சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி அடிக்கடி கனவுகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கலக்கம் கொள்ள தேவையில்லை. தொழில் வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் வருவது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து மன நிறைவு அடைவாங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல காலதாமதம் உண்டாகதாங்க செய்யும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. பயணங்கள் மூலமாக அலைச்சல் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கிறது எதிர்பார்த்தது போல எளிமையாக இல்லாமல் கொஞ்சம் கடினமாக இருக்கத்தான் செய்யும். அதற்காக நீங்கள் கூடுதல் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதே போல கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலமா உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல ஆத்திரம் கொள்ள வேண்டாங்க, அது உங்களுக்கு தான் பிரச்சனையை உருவாக்கிடும். அதே போல நல்ல பெயர் வாங்குவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்கள் மேல வீண் பழி சுமத்தவும் 4 பேர் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருப்பாங்க. அவர்களிடத்துல கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவிய வாய்ப்பிருக்கு. எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதனை சரியாகவும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிறமொழி பேசுறவங்க மூலமா கண்டிப்பா உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி கிடைக்கப்பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைமை படிப்படியாக மாறவும் ஆரம்பிக்கும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்க தகுந்த முன்னேற்றம் அடைவாங்க. பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க. பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வந்தீங்கன்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற நிலையில இருக்கத்தான் செய்யும். அதனால சக பணியாளர்கள் மத்தியில நல்லுறவை காக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். இதன் காரணமாக உங்களுடைய வேலை சரியான நேரத்திற்குள்ளாக முடியாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்கள் மத்தியில நல்ல அணுகுமுறையை காக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மேல் அதிகாரிகளிடத்துல எக்காரணத்தை கொண்டும் கோபம் கொள்ள வேண்டாம். அவர்கள் உங்களை தேவையில்லாம பிரச்சனைக்கு உள்ளாக்கவும் செய்வாங்க. அதனால அவர்களிடத்துல கொஞ்சம் கனிவாக அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. பிரச்சனைகளை பெரிதாக்காம சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய வேலைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலை பறிப்போவதற்கான வாய்ப்பாகவும் அது அமையலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசி அன்பர்களே உங்களுடைய பணியிடத்துல நீங்க அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரிங்க, சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்கு மத்தியில எழுந்து கொண்டே இருக்கும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் அதிகமாகி பிரிவினையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தவறாகவும் போய் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியதும் திட்டமிட்டு செயல்களை பணியாற்ற வேண்டியதும் அவசியமாகிறது. குறிப்பாக அலட்சியம் எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது, முன்கோபப்படக்கூடாது. இதனாலேயே பலவித பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. துர்க்கை அம்மனை வணங்கி வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், தடைகளும் நீங்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாக பெறும். உங்களுக்குரிய தெய்வங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம். வியூவர்ஸ், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்னு 3 முறை டைப் பண்ணிடுங்க. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காமல் சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.